நான் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. விமர்சனங்களுக்கு விளக்கம் கொடுத்த விஷால். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள் அரசியலுக்கு வரும் வரிசையில் சமீபத்தில் நடிகர் விஜயும் இணைந்து தனது அரசியல் கட்சியின் பெயரையும் அறிவித்து விட்டார். தற்போது படத்தில் கவனம் செலுத்தி வரும் விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் இறங்குவதாக கூறி அதற்கான பணிகளை நிர்வாகிகள் களத்தில் செய்து வருகின்றனர். இன்னொரு பக்கம் நடிகர் விஷாலும் வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் தானும் அரசியலில் இறங்கப் போவதாக அறிவித்து அதிர்ச்சி கொடுத்தார். விஜயை பின்பற்றித்தான் விஷால் அரசியலுக்கு வருகிறார் என பலரும் விமர்சனம் செய்து வந்த நிலையில் அதற்கு விளக்கம் கொடுத்து வருகிறார் விஷால். சினிமாவில் புரட்சி தளபதி பட்டத்திற்கு சொந்தக்காரர் விஷால். ஆக்ஷன் படத்தில் கவனம் செலுத்தி வரும் விஷால் தற்போது அரசியலிலும் கவனம் செலுத்த இருக்கிறார். விஷாலின் ஒவ்வொரு நடவடிக்கையும் தளபதி விஜயை போன்று இருப்பதாக பேச்சுக்கள் தொடங்கியிருக்கிறது. இயக்குனர் ஹரி இயக்கத்தில் ரத்தினம் படத்தில் நடித்து முடித்த விஷால் அந்த படத்திற்கான ப்ரமோஷனில் கலந்து கொண்டு வருகிறார். ஒரு பக்கம் சினிமாவும் இன்னொரு பக்கம் அரசியல் குறித்து பேச தொடங்கியிருக்கும் விஷால் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலன்று சைக்கிளில் சென்று வாக்களித்தது தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்தில் வைரலானது. இது தொடர்பாக பலரும் விஜயை பின்பற்றுகிறார் விஷால், அவருடன் கூட்டணி ஏற்படுத்துவார் என கூறிய நிலையில் இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்திருக்கும் விஷால், நடிகர் விஜயை பொறுத்தவரை அவரது தன்னம்பிக்கை பிடிக்கும். சைக்கிளில் போனதற்கு காரணம் விஜயின் இன்ஸ்பிரேஷன் என சொல்ல முடியாது. என்னிடம் வண்டி இல்லை, அப்பா அம்மாவிடம் வண்டி உள்ளது, என்னுடைய வண்டியை விற்றுவிட்டேன். இன்றைக்கு இருக்கும் ரோடு கண்டிஷனை பார்த்தால் சஸ்பென்ஷனை ஆண்டுக்கு மூன்று முறையெல்லாம் மாற்ற முடியாது. என்னிடம் காசு இல்லை, அதனால் சைக்கிள் வாங்கினால் டிராபிக் இல்லாமல் சீக்கிரம் சென்று விடலாம் என்று சென்றேன் என்றார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய விஷால், நான் அரசியலுக்கு வருவது உறுதி, மக்களுக்கு நல்லது செய்வேன். ஆனால் மக்களுக்கு நல்லது செய்து என்னை வரவிடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்திருந்தால் நிச்சயம் நான் அரசியலை எதிர்பார்த்திருக்க மாட்டேன், நடிப்பில் எனது கவனத்தை செலுத்தியிருப்பேன் என்று கூறினார். தொடர்ந்து நீங்கள் திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது மக்கள் நலப்பணிகள். மக்களுக்கு ஏதாவது என்றால் அரசு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். எம்எல்ஏ எம்பிக்கு ஏதாவது என்றால் அவர்கள் தனியார் மருத்துவமனையை நாடுவார்களாம். என்ன கொடுமை இது! மக்களுக்கு நிறைய மாற்றம் தேவை, நிறைய பிரச்சனைகள் இங்கே உண்டு, மாற்றம் ஏற்படுத்துவோம் என கூறினார். விஷால் அரசியலுக்கு வந்ததும் விஜயுடன் கூட்டணி வைப்பாரா என்பது சந்தேகம்தான். ஆனால் பாஜகவுடன் கூட்டணி அமைப்பார் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. ஏற்கனவே ஒருமுறை I P S I தான் தனக்கு பிடிக்கும் என்று பாஜக மாநில தலைவர் Annamalai யை குறிப்பிட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வந்து நான் சினிமா சினிமா திரையரங்கத்தில் நான் கண்டிப்பாக காணப்படுவேன். எல்லா உலகமெங்கும் காணப்படுவேன். அடுத்த இருபத்தி ஆறு வந்து நான் சொல்லிட்டேனே, ஒரு வாட்டி தான் அங்கே சொல்ல முடியும். ஒவ்வொரு வாட்டி சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அது வர வர நேரத்தில் டெஃபினட்டாக அது அது நடக்கும்.
இல்லை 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 சி கூட்டணி, இவங்களோட இந்த கட்சியோட கூட்டணி, இந்த கட்சியோட வந்து சீட்டு ஒதுக்கீடு, இதெல்லாம் வந்து யோசிக்கக்கூடாது. நீ மக்களுக்கு நான் நல்லது செய்யறது யோசிக்கிறல்ல, அது மட்டும் யோசிச்சுட்டு இப்போ நீ தொட தொடங்கி போயிட்டே இரு. நான் இப்போவும் சொல்கிறேன், இருபத்தி ஆறு வந்து நான் வரேன்னு நான் சொல்லியிருக்கேன். இருபத்தி ஆறு என்னை வர விடாதீங்க. நீங்கள் நல்லது பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பாட்டு நடிச்சுட்டு போயிட்டே இருப்போம். அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், ஓயாமல் சொல்லிட்டு இருக்கேன். இருபத்தி ஆறில் நீங்கள் ஏன் வந்து இன்னொருத்தருக்கு வந்து வழி கொடுக்குறீங்க? எல்லாரும் நல்லது தானே செய்யறதுக்கு வரீங்க. நீங்கள் நல்லது செஞ்சு மு முடிச்சிட்டிங்கன்னா நாங்கள் ஏன் வந்து எங்கள் தொழிலை விட்டு உங்கள் தொழிலை நோக்கி வ வந்துட்டு இருக்கோம்? சரி,
நல்லது நடக்கிறதுல குறை இருக்குன்னு சொல்றீங்க. நல்லது நடக்கிறதுல குறை இருக்கு.
நீங்கள் போய் பாருங்களேன், கிராம கிராமமாக பாருங்க, எல்லா இடத்துலையும் பாருங்க. குறைகள் இல்லைன்றது வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா அப்புறம் நாங்கள் வந்து நான் நீங்களே யோசிப்பீங்க, எதுக்குடா இத்தனை பேர் இருக்கும்போது இன்னொரு கட்சி கொடி, இன்னொரு க கட்சி, இன்னொரு தலைவன் பேரில் வந்து இவன் வரான், இவன் என்னத்தை கிழிக்க போகிறான்னு எல்லாரும் யோசிப்பாங்கல்ல. ஏன் வந்து சொல்கிறோன்றது ஆதங்கத்தோட சொல்கிற ஒரு வாக்காளராக, ஒரு ஒரு சமூக சேவகனா வந்து நான் சொல்கிறேன் அந்த விஷயம். சரி சரி அப்படி அதான் சொல்கிறேங்க. திமுக செயல்பாடோ இல்லை அதிமுக செயல்பாடோ அப்படியெல்லாம் வந்து குறிப்பிட்டு நான் சொல்லலை. நீங்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்களா இருந்தாலும் நீங்கள் ஒரே ஒரு கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் மக்களோட அடிப்படை வசதிகள். அவங்க பென்ஸ் கார் கேட்கல, அவங்க வந்து வந்து ரெண்டு ஃப்ளோரோட ஸ்விம்மிங் பூல் கட்டடம் கேட்கல, அவங்க வந்து பசங்க எல்லாம் லண்டனில் படிக்கணும்னு கேட்கல, அவங்க வந்து மருத்துவம் வந்து சிங்கப்பூரில் போய் மருத்துவம் நடத்தணும்னு கேட்கல. என்ன கொடுமைனா, மக்களுக்கு மட்டும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, ஆனால் எம்எல்ஏக்கு எம்பிக்கு வந்து ஏதோ பிரச்சனைனா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போக மாட்டாங்க, அவங்க மட்டும் பிரைவேட் ஆஸ்பத்திரி போவாங்க. அது என்ன கொடுமை? அதே மாதிரி தான் வந்து, ஏன்னா வரி கட்டுறது மக்கள், அந்த வரி பணத்தில் நீங்கள் மட்டும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் சிகிச்சை பண்ணிப்பீங்க, நாங்கள் மட்டும் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணுமா? அது அது அதுதான் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் இருக்குது அந்த மாதிரி பேசும்போது.
தமிழகத்துக்கு மாற்றம் தேவைப்படுது.
மாற்றம் வந்து டெஃபினட்டாக தேவைப்படுதுங்க. தேவைப்பட்டாதான் வந்து இத்தனை பேர் வந்து நீங்கள் மேடையில் அத்தனை பேர் நிகழ்ச்சியில் இருக்காங்க. அதுதான் உண்மை. அதுதான் சொல்கிறேன். அந்த அந்த விஷயம்லாம் பூர்த்தி செஞ்சீங்கன்னா இந்த மாதிரி வாக்காளர்கள் வந்து வெறும் வாக்கு வாக்களித்து நான் பாட்டு என் தொழிலை பாட்டு நான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப நன்றி, நீங்கள் எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சார்
Thank you.
Sir இந்த பில்டிங் கட்டுற வந்து நடு
நம்மோட கார்த்தி உட்பட எல்லாரும் உட்காந்து இப்போ பூஜை நான் கலந்துக்க முடியல. இந்த வருஷம் கடைசியில் வந்துடுவோம் பில்டிங் வந்து.
இல்லை சார், அந்த பில்டிங் கட்டுறதுக்கு வந்து விஜயகாந்தோட பேர் வைக்கிறதா சொல்லி பேசப்படுது.
இல்லை, அது பொதுக்குழுல தான் இப்போ முடிவு எடுக்கணும். நான் தனிப்பட்ட ரீதியில் நான் முடிவு எடுக்கக்கூடாது, முடியாது. அது தப்பு, தவறு. அது அது not right according to bylaw. அது பொதுக்குழுல எல்லாம் பெரியவர்கள் இருக்காங்க, சரத்குமார் சார்லேருந்து எல்லாரும் இருக்காங்க, எல்லாரும் நிறைய பேர் இருக்காங்க, பெரிய பெரிய ஜாம்பவங்கள் இருக்காங்க, விஜயகுமார் சார்லேருந்து எல்லாரும் இருக்காங்க, நாசர் சார்லேருந்து நிர்வாகிகள்லேருந்து எல்லாரும் இருக்காங்க. எல்லாரும் முடிவு.